ஷேர் மார்க்கெட் நம்ம ட்ரைனிங் பண்ணுறதா பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாம் மூணாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கும். மூணு அஞ்சு முக்கியமானது.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இந்த சனி திசையில் சுயபுத்தியில் போயிட்டு ட்ரேடிங் பண்ணீங்க பண்ணிங்கன்னா தேவை நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இல்லை. சொல்லும்போது பங்கு சந்தை சந்தைக்கு வந்து முக்கியமான கிரகங்கள் சொல்லும்போது சந்திரன் தினப்பரிவர்த்தனை ட்ரேடிங் பண்ணுறது சந்திரனை குறிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த புதன், அதாவது எந்த இதில் வந்து ஏற்ற இறக்கம் வருது பார்த்தீங்களா, அது புதனை குறித்தாலும் பங்கு சந்தையில் வந்து நிலையான லாபங்கள் பெற்று வெற்றிகள் பெறணும்னா சூரியன் தான் முக்கியம்.
ஓகே. Okay sir.
அப்போ சூரியன் தான் நமக்கு வந்து முதல் ஆதாரமான ஒரு விஷயம், ஓகேங்களா?
Okay okay. ம் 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 ம்.
நிலையான சூரியன் தான் பங்கு சந்தை. அந்த சூரியன் வந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறில் போய் அமர்ந்திருக்கு. ஆறில் அமர்ந்து உங்கள் ஜாதகத்தில் அந்த செவ்வாய் வக்கரம் விட்டு அந்த ஆறாம் இடத்து சூரியனை பிறக்கும் போதே பார்க்குறாரு. அதனால தான் நான் பங்கு சந்தைக்கான சொன்னேன்.
சரிங்க.
இன்றைக்கி என்னன்னு நம்ம பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்குது, சனியோட கேது சேர்ந்துருக்கு.
ம்.
அந்த கேது பகவான் வந்து இன்னைக்கு கன்னியில் இருக்கார் கோச்சாரத்தில்.
ம்.
இங்கே உள்ளே போய் ஒரு பயனுமே இல்லை, ஜீரோ.